நாம் வாழும் இந்த மண்ணிற்கு நன்றி செலுத்தும் வகையில் இந்த மண்ணை பசுமையாக மாற்றுவோம். பி.என்.ஐ தொழில் ஆலோசனை கூட்டத்தில் காவேரி குரூப் ஆஃப் கம்பெனி ஜே.எம்.டி வினோத் சிங் ரத்தோர் வேண்டுகோள். பி.என்.ஐ இன்டர்நேஷனல் ஆர்கனைசேஷன் உலகளாவிய அளவில் செயல்பட்டு வருகிறது. தொழில் முனைவோர்களை ஒன்றிணைப்பதை இதன் முக்கிய நோக்கமாக கொண்டுள்ளது. வாரந்தோறும் வெள்ளிக்கிழமை அன்று நடைபெறும் ஆலோசனைக் கூட்டத்தில் தொழில்கள் முன்னேற்றம் குறித்து விவாதிக்கப்படுகின்றன. இதன் ஒரு பகுதியாக கோவை மாவட்டம் பி.என்.ஐ. க்யூ சர்க்கிள் சார்பில் கோவை அவிநாசி சாலையில் உள்ள தி கிராண்ட் ரிஜென்ட் ஹோட்டலில் வணிக விளக்க காட்சி கூட்டம் நடைபெற்றது. இக்கூட்டமானது கோவை மாவட்ட BNI Q circle president Mister Pradeep Duraisamy, vice president Mister Navaneethan, secretary Mister Ravikumar மற்றும் உறுப்பினர்கள் முன்னிலையில் நடைபெற்றது. காவேரி குரூப் ஆஃப் கம்பெனி JMD மற்றும் பி.என்.ஐ க்யூ சர்க்கிள் முன்னாள் தலைவருமான வினோத் சிங் ரத்தோர் கோவை மாவட்டம் பி.என்.ஐ க்யூ சர்க்கிள் சார்பில் புதிதாக தொழில் தொடங்குவோர், தொழில் முன்னேற்றம் மற்றும் தொழில் அனுபவங்கள் குறித்த வணிக விளக்க கூட்டத்தில் உரையாற்றினார். அப்போது பேசிய அவர், பி.என்.ஐ இன்டர்நேஷனல் உலகத்தரம் வாய்ந்த அமைப்பாக உள்ளது. இதில் கோவை மாவட்டத்தில் கடந்த 2021 அக்டோபர் முதல் மார்ச் 2022ஆம் ஆண்டு வரை 6 மாத காலமாக பி.என்.ஐ க்யூ சர்க்கிள் தலைவராக பணிபுரிந்துள்ளேன். இதில் அனைவரும் குடும்ப உறுப்பினராக செயல்பட்டு தொழில் வளர்ச்சியில் ஒன்றுபட்டுள்ளோம். பி.என்.ஐ கோவை மாவட்டத்தில் இதுவரை 1000த்திற்கும் மேற்பட்ட உறுப்பினர்கள் உள்ளனர். கோவையில் தொழில் வளர்ச்சிக்கு பி.என்.ஐ ஒரு உந்துகோலாக உள்ளது. கோவை மாவட்டத்தில் உள்ள அனைத்து தொழிலதிபர்களும் இந்த நெட்வொர்க் மூலம் ஒன்றிணைந்துள்ளனர். நாம் வாழும் இந்த உலகில் அனைவரையும் சமமாக மதிக்க வேண்டும். குறிப்பாக கலாச்சாரத்தை பின்பற்றுவது நமது அடையாளமாக கொண்டு செயல்பட வேண்டும். புதிதாக தொழில் தொடங்குபவர்கள் நாம் உற்பத்தி செய்யும் பொருட்களில் தரத்தை என்றும் வாடிக்கையாளர்களின் நிறைவு பெற்றிருக்க வேண்டும் எனவும், நாம் வாழும் இந்த மண்ணிற்கு நன்றி செலுத்தும் வகையில் இந்த மண்ணை பசுமை நகரமாக மாற்றும் முயற்சியில் அனைவரும் ஈடுபட்டு செயல்பட வேண்டும் என்று தெரிவித்தார்.
காலை வணக்கம். என் அண்ணன் தம்பி நீங்க எல்லாருமே வந்திருக்கீங்க. Thank you so much. நான் எப்பவுமே சொல்றதுதான், thank you, thank you so much, thank you team. நான் எப்பவுமே சொல்றதுதான், பூமியில இருக்கவங்களாம் நம்ம சொந்தக்காரங்க. நம்ம தான் பிரிச்சோம், கடவுள் பிரிக்கல. சோ நீங்க அண்ணன் தம்பிங்க எல்லாம் நீங்க மீட்டிங்காக டைம் எடுத்து விடிகாலையில சீக்கிரம் எழுந்திரிச்சு வந்ததுக்கு உங்க எல்லாருக்கும் நான் நன்றி சொல்ல விரும்புறேன். சோ நம்ம என்னோட ஃபர்ஸ்ட் ஸ்லைடு பாத்தீங்கன்னா காவேரியோட விஷன் என்ன, இந்த கம்பெனி நான் எங்க கொண்டு போகணும். 2035ல இந்த கம்பெனியை வந்து $1 பில்லியன் கம்பெனி, 1 பில்லியனா 8500 கோடி கம்பெனியா மாறணும்னு ஒரு கனவு இருக்குங்க. எஸ்.கே. விஜயகுமார் சார் எப்பவுமே சொல்லுவாரு, நான் அதுக்கு நான் கூட பக்க பலமா இருக்கேன்னு. அந்த 8500 கோடி ஏன் ஆகணும்னு கேட்டீங்கன்னா, அதுல 10% லாபம் வச்சா 850 கோடி இது என் பாக்கெட்ல போகும். பேலன்ஸ் 7500 கோடிக்கு 10% 750 கோடி நிறைய பேருக்கு போய் சேரும். சோ அதுக்காக தான் நம்ம ஒரு பெரிய கம்பெனியா மாறணும். ஏன்னா நிறைய பேருக்கு நம்மளால பிசினஸ் கொடுக்க முடியும். அந்த நோக்கத்துக்காக தான் நம்ம விஷன் வந்து 2035ல $1 billion company. Next slide please.
பிஎன்ஐ என்னங்க பண்ணிருக்கீங்க? பிஎன்ஐ நான் ஒரு 4 வருஷமா இருக்கேன். என்னங்க இது பிஎன்ஐ? பிஎன்ஐ எல்லாம் கூட்டா சேர்ந்து ஒருத்தர் ஒருத்தர் ஹெல்ப் பண்ணுவோம். இந்த 4 வருஷத்துல வந்து நான் 25 கோடி பிசினஸ் கொடுத்துருக்கேன். அந்த 25 கோடியில வந்து 14 கோடி பணம் ரிசீவ் பண்ணியாச்சு, பாக்கெட்ல வந்துருச்சு மெம்பர்ஸ்க்கு. அதே மாதிரி வந்து நான் பாத்தீங்கன்னா வந்து இது மட்டும் நான் இண்டக்ஷன்ஸ் வந்து ஒரு 30 இண்டக்ஷன்ஸ் பக்கம் பண்ணியிருக்கேன். 30 நண்பர்களை வந்து நம்ம பிஎன்ஐல சேர்த்திருக்கேன். எனக்கு வந்து என்ன வந்திருக்குன்னா ஒரு 7 கோடி வந்திருக்குங்க. அதுல 2 கோடி தெரிஞ்சவங்க உள்ள இருக்காங்க. ஸோ இதான் பிஎன்ஐயோட கான்ட்ரிபியூஷன். Thank you. வச்சுச்சுங்க. இந்த கம்பெனி எதை நோக்கி போயிட்டு இருக்கு, அதுக்காக தான் இந்த பிரசன்டேஷன் நான் பண்றேன். என் ஃபேமிலி பேக்ரவுண்ட் ஒரு 2 மினிட்ஸ் சொன்னாதான் உங்களுக்கு அது கனெக்ட் புரியும். என் பாட்டனோட பாட்டெல்லாம் போர் பண்ணியிருக்காங்க, போர் வீரர்கள். பார்டர்ல வந்து உயிர் கொடுத்திருக்காங்க நிறைய பேர். என் பாட்டெல்லாம் நிறைய பேர் வந்து அந்த பார்டர்ல வந்து ஏதோ போர் நடக்கும் போது உயிர் கொடுத்தவங்க. அந்த குடும்பத்துல நான் வரேன். இன்னைக்கு கூட என் ஃபேமிலி மெம்பர்ஸ் எல்லாம் ஆர்மியில இருக்காங்க நிறைய பேரு. இது ராஜஸ்தான் பார்டர்லயும் சரி, நம்ம ஜம்மு அண்ட் காஷ்மீர் பார்டர்லயும் சரி, உயிர் கொடுக்கறதுக்கு ரெடியா இருக்கிறனால தான் இன்னைக்கு சேஃபா இருக்கும். புல்வாமா அட்டாக் நடக்கும்போது என் அங்கிள் அங்க உட்காந்துருக்காரு. லஞ்ச் டைம்ல என் வைஃப் ஒரு வீடியோ கால் பண்றாரு. சடனா ஒரு லைட் எரியுது. என்ன ஆச்சுன்னு பார்த்தா அந்த அட்டாக் நடக்குது. நல்ல வேளை அவர் தப்பிச்சாரு. அவர் 2 குழந்தைங்க இருக்காங்க. சோ அந்த மாதிரி உயிர் கொடுக்குற ஃபேமிலியில தான் நான் வந்திருக்கேன். அந்த கலாச்சாரத்தை வந்து ரொம்ப ஸ்ட்ராங்கா இருக்கு. வெள்ளைக்காரன் வந்து நம்ம நாட்டை வந்து ஆள், ரொம்ப வருஷமா வெள்ளைக்காரன் நம்ம நாட்டை ஆள் தான். ஆனா வெள்ளைக்காரன் ஒரு விஷயம் சொன்னான், இந்த கம்யூனிட்டி மட்டும் என்ன தெரியல, விட்டு கொடுக்க மாட்டேங்கிறாங்க, நம்மளை ஏத்துக்க மாட்டேங்கிறாங்க. அவங்க வந்து சிங்கம் மாதிரி போராடுறாங்க. ஒரு ஆள் 10 ஆள் சமமா போராடுவாங்க. அந்த சிங்க கமிட்டியில தான் நான் வந்திருக்கேன். அதனால என் பேர்லயே வந்து சிங்கம் சிங்கம் இருக்கு. அதனால அந்த சிங்கம் வந்து கிரஜத்தோட அண்ணா வந்து இந்த வீடியோ ஆரம்பிச்சாரு. சோ இந்த கம்பெனில வந்து நான் வந்து ஜாயின் பண்ணி ஒரு 15 வருஷம் ஆச்சு. ஆனா இந்த எல்லாமே நான் கோயம்புத்தூர்ல பிறந்தனால எல்லாமே மாறிடுச்சுங்க. கோயம்புத்தூர்ல எனக்கு பிடிச்ச ஒரு விஷயம் என்னன்னு தெரியுங்களா? எல்லாத்தையும் சமமா பார்க்கணும், மனிதனை மனிதனா பார்க்கணும். அதுதான் எனக்கு பிடிச்ச ஒரு விஷயம். அதனால அந்த கலாச்சாரத்தை நான் ஏத்துக்கிட்டு எங்க போனாலும் தமிழ் மொழியில தான் பேசுவேன். நம்ம போடுற உடை ரொம்ப முக்கியம். இன்னைக்கு சின்ன பசங்க எல்லாம் வேஷ்டி போடுறதுக்கு கூச்சப்படுறாங்க. நான் 13 சங்கத்துல எங்க போனாலும் வேஷ்டி போட்டு தான் போவேன். பிஎன்ஐல கூட நான் மட்டும் தான் வேஷ்டி போட்டு வரேன். நம்ம ஃபேமிலியோட ட்ரெஸ் கோடே வேஷ்டி தான். இதுதான் நம்ம காவேரியோட வேல்யூஸுங்க. அப்பா வந்து நேவிக்கு செலக்ட் ஆயிட்டாரு. அந்த ஃபார்ம் ஃபில் பண்ணும்போது அந்த ஜாப் ரிக்குவயர்மெண்ட்ல மேரேஜ் ஆன ஆளுங்களை எடுக்க மாட்டாங்க. அப்பா பொய் சொல்லி பழக்கம் இல்ல. மேரேஜ் ஆச்சுன்னு போட்டனால அவர் ரிஜெக்ட் ஆயிட்டாரு. அதனாலதான் காவேரி வந்துச்சு. இல்ல நிச்சயமா காவேரி வந்திருக்காது. நான் ஏதோ ஆர்மியில எங்கேயும் இருந்திருப்பேன். சோ அந்த கம்பெனி வந்து அப்பா வந்து ஆரம்பிக்கும் போது ஈரோட்ல தான் ஃபர்ஸ்ட் ஆரம்பிக்கணும்னு ட்ரை பண்ணாரு. கோயம்புத்தூர்ல வந்து ஈரோட்ல தான் அந்த காவேரி நதி இருக்கு. சோ அந்த காவேரி பேர் அங்கதான் வச்சாரு. காவேரி தண்ணி நில்லதான் சரித்திரமே கிடையாது. சோ அந்த பேர் காவேரி அதனால தான் வந்துச்சு. ஃபர்ஸ்ட் நம்ம ஆரம்பிச்சது வந்து cement pipe and fittings. Cement pipe எல்லா பொறியாளர்களுக்கு தெரியும். பிளம்பர்ஸ் நீங்க எல்லாம் இருக்கீங்க. ஒரு 35 வருஷம் நம்ம பின்னாடி போயிட்டோம்னா அப்ப பிவிசி பைப்ல இந்தியால கிடையாதுங்க. அவுட்டர் லைன்ல சிமெண்ட் பைப்பு, இன்னர் லைன்ல ஜிஏ பைப் யூஸ் பண்ணுவாங்க. நம்ம வந்து 55 வருஷமா சிமெண்ட் பைப் பண்ணிட்டு இருந்தோம். அப்பா கிட்ட ஒரு விஷயம் என்னன்னா, தரத்துல ஒரு படி இறங்க மாட்டாரு.
வியாபாரம் போனாலும் பரவாயில்ல, அது இன்னைக்கும் நம்ம வந்து கடைபிடிச்சிட்டு இருக்கோம். சோ அதான் அந்த சிமெண்ட் பைப் நீங்க பாக்குறீங்க. பிராண்டிங் அப்பா தான் அன்னைக்கு தான் ஆரம்பிச்சாரு. சிமெண்ட் பைப்ல பிராண்டிங் பண்றது இம்பாசிபிள். அந்த டைம்ல அப்பா ஒரு சீக்ரெட் ஃபார்முலா போட்டு அந்த பைப்ல வந்து தண்ணி கியூரிங் ஆனாலும் அந்த சீல் போகாது. அதுதான் அப்பா கண்டுபிடிச்ச இனோவேஷன். சோ கம்பெனியோட ஃபவுண்டேஷனே வந்து இனோவேஷன் தான். அந்த சிமெண்ட் பைப் ஃபேக்டரி ஆரம்பிக்கும் போது கவுண்டம்பாளையத்துல தண்ணி வசதி கிடையாதுங்க. அப்ப எல்லாருமே வந்து தண்ணி வேணும்னா நம்ம வந்து பக்கத்துல வந்து கேவிஎஸ் ஒரு கவுண்டர் இருக்கு, அவர் தான் தண்ணி 10 காசுக்கு ஒரு குடம் கொடுப்பாரு. அப்பா அந்த இடத்துல வந்து மக்களுக்கு நல்லது பண்ணும். ஃபேக்டரி ஆரம்பிக்கும் போது ஒரு போர் போட்டாரு, 3 இன்ச் தண்ணிங்க. அந்த ஏரியால 1.5 இன்ச் மேல தண்ணி வராது. 3 இன்ச் தண்ணி வந்தோடனே அப்பா என்ன முடிவு பண்ணாருன்னா, ஊர் மக்களுக்கு நான் நல்லது பண்ணும். காலையில 6 to 9 அந்த 15,000 லிட்டர் தொட்டி ரப்பிடுவாங்க. யார் வேணா எத்தனை வேணா தண்ணி குடிச்சுக்குங்க, ஆனா வண்டி கொண்டு கூடாது, கமர்ஷியலா விற்க கூடாது. அனிமியாவோட எம்டி நம்ம கம்பெனில வந்திருக்காரு. அவர்கிட்ட பெருமையா சொன்னார், நான் சின்ன வயசுல உங்க கம்பெனிக்கு வந்திருக்கேன், நிறைய கட்சிக்காரங்க, பொலிட்டிஷியன்ஸ், பிசினஸ் மேன்ஸ் உங்க கம்பெனில வந்து சின்ன வயசுல வந்திருக்கேன். இதுதான் நம்ம கம்பெனியோட வேல்யூஸுங்க. கம்யூனிட்டி கூட சேர்ந்து இருக்கணும். சோ அதை வந்து நம்ம ஒரு விருந்தோம்பலா ஃபாலோ பண்றோம். குக்கிராமத்துல எல்லாம் போனீங்கன்னா ஒரு பாட்டி உட்கார்ந்து இருப்பாங்க. நம்ம போனா என்ன பண்ணுவாங்க தெரியுங்களா? தம்பி உட்கார வெங்காயம் வெட்டுன்னு சொல்லிட்டு நம்ம கையில வந்து ஒரு 2 நிமிஷம் கழிச்சு ஒரு வெங்கல செம்புல தண்ணி கொடுப்பாங்க. இன்னைக்கு அதெல்லாம் மாறிட்டு இருக்கு. பக்கத்து வீட்டுக்காரன் யாருன்னே தெரியாது. மரியாதை சமமா கொடுக்கணும். யார் வந்தாலும் வாங்க உட்காருங்க, தண்ணி கொடுக்குறோம், பொருள் வாங்குறோமா இல்லையா, இந்த மரியாதை சமமா கொடுக்கணும். அதை நம்ம பேச்சுல இல்ல செயல காய்க்கிறோம். அதே மாதிரி பொருள் வாங்கினா செடி கொடுக்குறோங்க. எதுக்குங்க செடி கொடுக்குறோம்? நன்றி கடன் பூமிக்கு நம்ம மறந்துடக்கூடாது. கடவுள் தான், நம்ம ஏதோ கடவுள் இருக்காரு, அவர் கொடுக்குறாரு, அவருக்கு நன்றி கடன் நம்ம ஏதோ பண்ணணும். பொருள் வாங்கினா செடி கொடுத்துட்டே இருக்கோம். இது மட்டும் 1.25 கோடி ரூபாய்க்கு நம்ம செடி கொடுத்துருக்கோம். 5 லட்சம் அரளிக்கண்கள் வந்து காசுக்கு வாங்கி தான் கொடுக்குறோம், ஃப்ரீயா எங்கேயும் வாங்குறது இல்ல. கம்பெனியோட மெயின் ஃபவுண்டேஷன் பாத்தீங்கன்னா குவாலிட்டி தான். பேக் டோர் என்ட்ரி எந்த ப்ராஜெக்ட்ல பண்ண மாட்டோம். தைரியமா நேரா தான் பேசுவோம். பின்னாடி போய் கை கட்டி கமிஷன் கொடுத்து ஏமாத்துற பழக்கம் கிடையாது. தப்பு நடந்தா ஏத்துக்கூடிய தைரியம் இருக்கு நம்மகிட்ட. இதுதான் நம்ம கம்பெனியோட வேல்யூஸுங்க. நம்ம பிவிசி பைப்ல ஆரம்பிச்சு அப்புறம் எலக்ட்ரிக்கல் பைப் வந்தோம். நீங்க நிறைய பேர் வந்து எலக்ட்ரிஷியன்ஸ் எல்லாம் இருக்கீங்க. இந்த பைப் ஏன் வளைச்சிருக்கோம்னா பியூர் வர்ஜின் பைப் தான் வளைக்க முடியும். ஸ்கிராப் நீங்க நான் பாலிமர்ல டிகிரி வச்சிருக்கேன், 4 வருஷம் இன்ஜினியரிங் கோர்ஸ் பண்ணியிருக்கேன். நான் ரிலையன்ஸ் இண்டஸ்ட்ரீஸ்ல ஹெட் ஆபீஸ்ல பாலிமர் டிவிஷன்ல 2 வருஷம் வேலை செஞ்சிருக்கேன். டெக்னிக்கல் A to Z எனக்கு தெரியும். நம்ம இதுல சல்லி பர்சன்டேஜ் ஸ்கிராப் போட மாட்டோம். அதுதான் நம்ம கிட்ட இருக்கிற ஒழுக்கா நேர்மை. இதான் நம்ம எலக்ட்ரிக்கல் பைப் நீங்க பாக்குறீங்க. இது போக வந்து நம்ம யூபிசி பைப் பண்றோம். அந்த எலக்ட்ரிக்கல் பைப்பை அவர் வளைச்சு காமிப்பாரு. அந்த வர்ஜின் 2mm பைப்பை அந்த மாதிரி வளைச்சா பைப் ஒடியாது, அவர் தூக்கி காமிப்பாரு. நீங்க எந்த பைப் வேணா எடுத்து வளைக்கலாம். நம்ம தைரியமா நம்ம நிறைய இடத்துல காமிச்சிருக்கோம். இதான் நம்ம பைப்போட குவாலிட்டிங்க. இது போக வந்து நம்ம டேங்க் எல்லாமே ஆன்டி மைக்ரோபியல். உங்களுக்கு வந்து பாசம் பிடிக்காதீங்க. அதுக்கு 10 வருஷம் வாரண்டி கொடுக்குறோம். யூவி ஸ்டெபிலிட்டி இருக்கனால உங்களுக்கு வந்து ரொம்ப நாள் வந்து அது வந்து உங்களுக்கு அந்த கலர் ஃபேட் ஆகிற பிரச்சனையை வந்து நம்ம சால்வ் பண்ணி அப்டேட் பண்ணியிருக்கோம். இன்னைக்கு நிறைய ப்ராஜெக்ட்ஸ்ல வந்து சார் டேங்க் வந்து கிளீன் பண்றது ரொம்ப கஷ்டம், ஆள் கிடைக்கிறது இல்ல. அதனால வந்து இந்த ஹொரிசான்டல் டேங்க் ஒன்று புதுசா லான்ச் பண்ணிக்கிறது. மஞ்சள் கலர் டேங்க் பேர் வந்து ஹொரிசான்டல் டேங்க். இதுல வந்து ஸ்டாண்டோட வந்துரும். நம்ம ஸ்டெப் எதுவும் கட்ட வேண்டாம். உங்களுக்கு தண்ணி ட்ரைன் பண்றது ரொம்ப ஈஸி.
அப்புறம் ஒரு வீடு துடைக்கிற குச்சி வச்சு நம்மளே க்ளீன் பண்ணிக்கலாம். இதுதான் ஹொரிசான்டல் டேங்க் புதுசா லான்ச் பண்ணியிருக்கோம். இது பின்னாடி இருக்கிறது பாத்தீங்கன்னா, உங்களுக்கு பின்னாடி அந்த பச்சை கலர் டேங்க் வந்து அண்டர் கிரவுண்ட் டேங்க். இதுல என்னன்னா, முதல்ல மாதிரி எல்லாம் தொட்டி கட்ட செலவுலாம் ரொம்ப ஜாஸ்தி டைம் எடுக்கும். இந்த டேங்கை 45 நிமிஷம் நீங்க மாட்டிடலாங்க. கீழே குழி தோண்டி தடை போட்டு ஒரு 2 நாள் காய விட்டு டேங்க் இறக்கிட்டு மேல் மட்டம் மட்டும் 6 இன்ச்சுக்கு மேல வச்சுக்கோங்க. இல்ல சகதி ஏதோ போகாம இருக்கும். ஃபிட் அண்ட் பார்வை தெரியக்கூடாதுன்னு சொன்னாலும் அந்த பிளாட் டேங்க் புதுசா லான்ச் பண்ணியிருக்கோம். இது போக வந்து நம்ம அந்த போர்வெல் கேசிங் பைப் லான்ச் பண்ணியிருக்கோம். அந்த பைப் என்னன்னா ஸ்பெஷலா for borewell purpose rod borewell casing pipe எதுக்குன்னா, நம்ம நார்மல் பைப் வந்து உள்ள வந்து இறக்கும் போது அந்த வண்டி வச்சு தட்டும் போது கிராக் ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. இது நம்ம ஸ்பெஷலா ஃபார்முலா போட்டு எஸ்கேவி சார் கூட ஒரு டெஸ்டிமோனியல் கொடுத்துருக்காரு. நம்ம கார்சியா பிரசிடன்ட் தலைவர் கூட ஒரு டெஸ்டிமோனியல் கொடுத்துருக்காரு. அவர் சைட்ல ரொம்ப போராட்டம். ஏன்னா போர்காரங்க ஜெனரலா அவங்க பைப் தான் போட சொல்லுவாங்க. அந்த பைப்பை ஸ்பெஷலா நம்ம ரெடி பண்ணி 20 கேஜ் பிரஷர் தாங்குங்க. நார்மலா பைப் 6 கேஜ் பிரஷர் 12 மட்டும் தாங்கும், நம்ம 20 கேஜ் பிரஷர் தாங்கும். அண்ணா ஒரு ராட் வச்சு ஒரு சின்ன டெமோ கொடுப்பாரு, பயந்துக்காதீங்க. Thank you. So இதான் நம்ம குவாலிட்டிங்க. சார் காசு ஆல்ரெடி நான் பார்த்துட்டேன். எனக்கு சொகுசுக்கு 4 கார் இருக்கு, 3 வீடு இருக்கு, போதும். இன்னைக்கு வந்து ஏன் கம்பெனி நடத்துறோம்னா நிறைய பேருக்கு வேலை வாய்ப்பு கொடுக்கணும். லோக்கல் இருந்தாதான் வேலை வாய்ப்பு கொடுப்போம். லேபர்ஸ் மட்டும் கிடைக்கிறது இல்ல. நடைமுறை பிரச்சனை எல்லாருக்கும் இருக்கு. ஏன்னா இன்னைக்கு 2000 ரூபாய் வந்து மேசன் வந்து 6 மணி நேரம் வேலை செஞ்சா கிடைக்குது. ஸோ லேபர்ஸ் எல்லாம் நார்த்ல வராங்க. ஏன்னா கண்டினியூஸா ஃபேக்டரியில வேலை செய்யணும். மத்ததெல்லாம் லோக்கலா இருந்தா தான் வேலை வாய்ப்பு கொடுப்போம். வெண்டர்ஸ் வந்து லோக்கலா எடுப்போம். நீங்க ஒரு காவேரி டேங்க் வாங்கும் போது 6 பேருக்கு ஆர்டர் கிடைக்குது. அந்த கவர் சுத்துறவர் என் ஸ்கூல் மேட். அது போக ஒரு நண்பருக்கு ஆர்டர் கொடுக்குறோம். ஸ்டிக்கர் நிறைய ஓட்டுறோம். அவர் எனக்கு பிரிகால் கொண்டு பண்றாரு. அவர் செகண்ட் டாட்டர் மேரேஜ் ஆகும்போது என்னை கேட்டாரு, சார் உங்களை நம்பி லோன் எடுக்கிறேன்னு. இன்னைக்கு அவர் பேர பேத்தி இருக்காரு. போன மாசம் அவருக்கு ஹார்ட் அட்டாக். எனக்கு 5 லட்சம் நம்ம வந்து 30 டேஸ்ல பேமெண்ட் பண்றதுனால ஒரு 7 லட்ச ரூபா இருந்துச்சு. சப்ளை பண்ணி ஒரு வாரம் ஆச்சு. அந்த மேனேஜர் கூப்பிட்டு இருந்தா 5 லட்சம் வச்சுக்கோ, இது உனக்கு அர்ஜென்டா தேவைப்படும் சொல்லிட்டு. அதுதான் சும்மா வந்து பேச்சில் இல்ல, நம்ம செயல காய்ப்போம்.